எல்லோருக்கும் வணக்கம். தமிழில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் வந்து பெரும்பொழுது சிறும்பொழுது. ஓகேவா? ஸோ அந்த பெரும்பொழுதுல வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம், அப்படி இல்லைனாக்கா சிங்கிளாகவும் கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. சிறும்பொழுதும் அப்படி தான், மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம், அப்படி இல்லைனாக்கா சிங்கிளாகவும் கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு தமிழ் மாதம் சித்திரையில் தான் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம இளவேநீர்லேருந்து ஷார்ட்கட் பார்க்கலாம். ஸோ சின்னவங்களும் பெரியவங்களும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னவங்க அப்படின்னாக்கா இளமையாக இருக்கிறவங்கள தான் சின்னவங்கன்னு சொல்லுவோம். பெரியவங்க அப்படின்னாக்கா முதுமையாக இருக்கிறவங்கள நம்ம பெரியவங்கன்னு சொல்லுவோம். கரெக்டாக? ஸோ இளவேநீர் காலம் அப்படின்றதுக்கு சின்னவங்களும் பெரியவங்களும் காரில் போகிறாங்க. காரில் போகும்போது அவங்களுக்கு குளிர்துன்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி வந்துடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சின்னவங்களும் பெரியவங்களும் காரில் போகிறாங்க. காரில் குளிர்றதுனால முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி வந்துடுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்ட்டுன்னு வரும். ஓகேவா? இது வந்து பெரும்பொழுது. இப்போது சிறும்பொழுது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை இல்லையா? ஸோ சிறும்பொழுது வந்து ஆறு. ஸோ இதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காலையில் நல்லா பாடுனா மாலையில் யாரும் வைய மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வைய மாட்டாங்க அப்படின்னாக்கா திட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ காலையில் நல்லா பாடுனா மாலையில் யாரும் வைய மாட்டாங்க. ஓகேவா? ஸோ காலையில் அப்படின்னும் பொழுது காலையில் ஆறு மணி ஸ்டார்ட் ஆகும். ஸோ சிக்ஸு டு டென்னு அது மாதிரி ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் ஆட் பண்ணி போட்டிங்க அப்படின்னாக்கா காலையிலேருந்து வைகறை வரைக்கும் கரெக்டாக போட்டுடலாம். ஓகேங்களா? இது வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்பாங்க, அப்படி இல்லைனாக்கா இண்டிவிஜுவலாகவும் கேட்குறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போது பெரும்பொழுதும் சிறும்பொழுதும் இந்த திணைகளுக்கு எது எதெல்லாம் வரும் அப்படின்ட்டுன்னு ஷார்ட்கட்டை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு மருதம் நெய்தல் எடுத்துக்கோங்க. நெய்யை ஆறு வச்சாலும் மறுக்கக்கூடாது. ஓகேவா? இதுதான் ஷார்ட்கட்டு. நெய்யை ஆறு வச்சாலும் மறுக்கக்கூடாது. ஆறு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ ஆறு பெரும் பொழுதுகள் இது ரெண்டுத்துக்குமே வரும். ஓகேங்களா? மருதம் நெய்தல். அப்போ நெய்யை ஆறு வச்சாலும் மறுக்கக்கூடாது. இது முடிஞ்சிருச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு முல்லை பாருங்க. முல்லை அப்படின்னாக்கா இந்த முள் மட்டும் எடுத்துக்கோங்க. காரோட டயரில் முள் பட்டுச்சு அப்படின்னாக்கா கார் என்ன ஆகிடும் அப்படின்னாக்கா பஞ்சர் ஆகிடும் இல்லையா? ஸோ கார் காலம், இது கார் காலம் மட்டும் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு குறிஞ்சி பாலை. ஓகேவா? ஸோ இதில் குறிஞ்சி அப்படிங்கிறது எப்படி வருது? ஃபஸ்ட்டு வருது இல்லையா? ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம முன்னாடி வருதுன்னு சொல்லுவோம். பாலை அப்படிங்கிறது லாஸ்ட்டாக வருது. லாஸ்ட்டாக வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம பின்னாடி வருது அப்படின்னு சொல்லுவோம். அப்போது குறிஞ்சி அப்படின்னாக்கா முன்னாடி வருது இல்லையா? முன்பனி. ஓகேவா? அப்போ இது பின்பனின்னு வரும்.
ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. கூ அப்படின்னா அந்த பெரும்பொழுதுகள் சொன்னோம் இல்லையா? ஸோ கூல ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் ஆயிருக்கா? கூ அப்படிங்கிற வேர்டில் ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் ஆயிருக்கா? குளிர் அப்படின்னு ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஓகேவா? குளிர்காலம். புரியுதா? ஸோ நெக்ஸ்ட்டு பாலை பாருங்க. ஸோ பாலைக்கு வந்து குடிக்கிற பால் ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னவங்களும் பெரியவங்களும் மூணு வேளை பால் குடிக்கணும். ஸோ இளவேநீர், நெக்ஸ்ட்டு முதுவேநீர். ஓகேவா? அப்போ இது மூணு வந்துருச்சா? சின்னவங்களும் பெரியவங்களும் மூணு வேளை பால் குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதில் மூணு காலம் வரும். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய ஷார்ட்கட்டு. உங்களுக்கு எல்லாருமே புரியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு சிறும்பொழுது பாருங்க. சிறுபொழுது அப்படின்றது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலுக்கு என்னென்னலாம் சிறுபொழுது வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஷார்ட்கட் தான். மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஓகே, ஸோ யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கு அப்படின்னா யாமம், மாலை, வைத்து அப்படின்னா வைகறை, என்ன அப்படின்னா ஏற்பாடு, நன்மை அப்படின்னா நண்பகல். யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை. ஓகேங்களா? இதுதான் அதனுடைய ஷார்ட்கட்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிறு சிறு பொழுது பெரும்பொழுது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸை டூ டு த்ரீ டைம்ஸ் கூட போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இப்போ புரியல அப்படின்னாலும் எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you.